ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்து வீட்டுக்கு முன்னாடி மரம் வளர்க்குறத பற்றியும், விஜயா அந்த மரம் வளர்க்குறது சம்மந்தமாக ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரிலாம் பார்வதி ஆண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்தை பற்றியும் பேசி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை அண்ணாமலை கிட்ட சொன்னதுமே ஏதோ நல்லது நடந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விஜயா ஒரு பக்கத்து இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மனோஜுக்கு நாய் கடிச்சிருச்சு இல்லையா, அது சம்மந்தமாக பார்த்தா பயங்கரமாக ரியாக்ட் பண்ணி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து சும்மா அப்படியே காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மீனா வந்து ரோஹிணி கிட்ட நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாய் கடிச்சதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி கொஞ்சம் கோவப்பட்டாலும் அப்புறம் சமாதானம் ஆயிடுறாங்க. அடுத்து பார்த்தா எல்லாம் உட்காந்துருக்கும் போது அந்த நாயோட ஓனர் இருக்கார்ல, அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாய் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மொட்டையாக சொல்லிட்டாரு. அதனால் நாய் இறந்து போச்சுன்னு நினச்சிட்டு மனோஜ் படாத பாடு படுத்திடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்து ஃபோன் பண்ணி அதாவது வீட்டிலேருந்து வெளியில் ஓடி போச்சு அப்படிங்கிற விஷயத்த கரெக்டாக சொல்கிறாரு. அது ஒரு மாதிரி ஒரு பக்கத்து காமெடி போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில் மீனா வந்து சத்யாவை பார்த்து பேசுகிறாங்க. சத்யா வந்து வேலை கிடைச்சிச்சு, நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு இருக்காரு, நிறைய ஆர்டர் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பணுமே. இப்போ மீனா கிறிஸை வந்து யாரோ கார்கிட்ட கூட்டிகிட்டு போகிற மாதிரி பார்க்குறாங்க. இது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். இப்போ கிறிஸ் தான் அந்த ஸ்கூலில் போர்டிங் ஸ்கூலில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, அதனால் கூட்டு வந்து ரோஹிணி கிட்ட விடுறாங்க. ஆனால் பின்னாடியே மீனா துரத்திட்டு வராங்க. இப்போ கார் கண்ணாடி வழியாக பின்னாடி பார்த்த ரோஹிணி வேகமாக கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ கிறிஸை கூட்டிட்டு அவங்க வேகமாக காரில் போயிட்டு இருக்காங்க. பின்னாடியே மீனா துரத்திட்டு போகிறாங்க. ஆனால் பிடிக்க முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் பைக் எடுத்துகிட்டு வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அந்த போட்டு திரும்பி போயிடுறாங்க. இவங்களும் கிளம்பி ஓடி போயிடுறாங்க. இப்போ பார்த்தா அதாவது வந்து அருண் போலீஸ் வந்து பைக்கில் வந்துகிட்டு இருக்காங்க. 3 பேர் வந்து சாராயம் குடிச்சிட்டு ரவுடிங்க மாதிரி இருக்கவங்க வந்து கலாட்டாவாக போகிறாங்க. பின்னாடி அருண் போலீஸ் ஃபாலோ பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அந்த ரவுடிங்கெல்லாம் போட்டு அருண் போலீஸை நல்லா அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. இப்போ அந்த வழியாக முத்து வந்ததுக்கப்புறம் அந்த ரவுடிங்களை அடித்து ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் அருண் போலீஸை காப்பாற்றுறாங்க. இருந்தாலும் அருண் போலீஸ் ரொம்ப முறைச்சிக்கிட்டு விரைச்சிக்கிட்டு thanks கூட சொல்லாமல் அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி கிறிஸை கூட்டிகிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கிறிஸ் இனிமேல் நான் எங்கேயும் போக மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அடம்பிடிச்சு அழுகுறாங்க. இப்போ பார்த்தா ரோஹிணி அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து அவன் எப்பயும் இந்த வயசில் இருக்க ஒரு குழந்தை அவங்க அம்மா கிட்ட என்ன எதிர்பார்க்கணுமோ அதானே கேட்குறான், நீ எதுக்கு இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி அவன் ரோஹிணிக்கு வந்து புத்தி சொல்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. அருண் போலீஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே திருந்த மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சது தான். ஏன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டுற ப்ரொமோவும் அது சம்மந்தமாக தான் இருக்குது. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.